இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்து நான்கு பத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஒன்று நாளாகமம் பதினாறு பத்து, சங்கீதம் நூற்று ஐந்து மூன்றிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழ்வதாக, கர்த்தரை தேடுகிற இருதயம் வாழும் என்ற வசனங்களை நாம் வாசிக்க முடியும். எஸ்றா சொல்லுகிறார், எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் ஒன்பது பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பட்டணங்களை பார்க்கின்ற பொழுது ரொம்ப பிஸியான ஜனங்களை நாம் பார்க்க முடியும். அதிகாலையிலிருந்து இரவு வரைக்கும் துரிதமாய் தங்கள் பணி நிமித்தமாய் வேலை நிமித்தமாய் ஓடிக்கொண்டிருக்கிற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். இதிலும் கர்த்தருடைய ஜனங்களும் கூட உலக பிரகாரமாக அவர்கள் தீவிரமாய் செயல்படுகின்ற அனுபவத்தை நாம் தெளிவாக கண்டிருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆண்டவரை நாம் எப்பொழுது தேட வேண்டும் என்றால், நீதிமொழி புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தரை தேடுகிறவர்கள் சகலத்தையும் அறிவார்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் முதல் பகுதியை, அதிகாலை வேளையை நான் கர்த்தருக்கென்று கொடுத்து அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது, அவரை தேடுகின்ற பொழுது, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த லூக்கா பத்தொன்பதிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, டாக்ஸ் கலெக்டர் சகேயு என்ற ஒரு ஆட்சியாளருக்கு ஒரு விருப்பம் உண்டாயிற்று. எப்படி என்றால், இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினார். வேதம் சொல்லுகிறது, அவன் குள்ளனானபடினாலே திரளான கூட்டத்தின் மத்தியிலே இயேசுவை அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அவன் இயேசுவை தேடுகின்ற முயற்சியிலே அவருக்கு முன்னாக தீவிரமாய் ஓடி ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி இயேசு வருகிற வழியாக அவன் காத்திருந்தான். அவன் இயேசுவை பார்க்கும்படியாய் காத்திருந்த அதே வேளையில இயேசுவானவர், சகேயுவே, நீ கீழே இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்தில் அவன் சீக்கிரமாய் இறங்கி வந்து இயேசுவை அழைத்து கொண்டு போனான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை தேடுகின்ற பொழுது அவர் உங்களுக்கு விலையேறப்பெற்ற ரட்சிப்பை கொடுக்கிறார், பெரிய சமாதானத்தை கொடுக்கிறார், பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறார். எனவே சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், அந்த மகிழ்ச்சியோடு கூட உலகத்தில் உண்டான சகல ஆசீர்வாதத்தினாலும் அவர் நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவிடாது. அனுதினமும் கர்த்தராகிய இயேசுவை தேடுங்கள். அவர்கள் இந்த உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உங்களை பலமாய் நிரப்புவார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட நடத்தி செல்லப்படுவீர்கள். ஆண்டவர் அவ்விதமான அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.